1 கொரிந்தியர் 9 அதிகாரம் 27 வசனம் வாசிங்க.
மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
பவுல் அப்போஸ்தலருக்கு தெரியும், இந்த மாம்சம் ஒருவேளை இல்லை ஒருவேளை வீழ்த்தது காரணமாக இருக்கலாம். அதனால தான் இச்சைக்கு ஒருபோதும் இந்த சரீரம் அடிமையாயிடக்கூடாது. நான் சொல்றபடி தான் என் சரீரம் இருக்கணும், வேத வசனத்தின்படி தான் என் சரீரம் இருக்கணும். அந்த சரீரம் என்ன சொல்லக்கூடாது, இன்னைக்கு ஒரு நாளும் கொஞ்சம் நான் இச்சைக்கு இடம் கொடு, இன்னைக்கு ஒரு நாளும் மட்டும் இந்த பாவத்துக்கு இடம் கொடுன்னு சொல்லி அது என்னை மேற்கொள்ளக்கூடாது. அது எப்பவுமே எனக்கு கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும். இப்போ என்ன ஆகி போகுது, சரீரம் உங்களை மேற்கொள்ளுது. உங்க இருதயம் என்ன சொல்லுது, இதை பார்க்காத. உன் இருதயம் என்ன சொல்லுது, இதை செய்யாத. ஆனா அந்த சரீரம், அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள், அந்த சரீரத்தினுடைய இச்சையுடைய பலன் ஒன்று செய்து உங்களுக்கு மேற்கொண்டு அதை உங்களை அறியாமலேயே இல்லைன்னா அறிந்தும் கூட உங்க விருப்பத்துக்கு மாறாகவே அந்த பலன் உங்களை ஆட்கொண்டு அப்படியே புஷ் பண்ணி உங்களை காரியத்தை செய்ய வைக்குது. அப்ப என்ன ஆகுது, நீங்க இச்சைக்கு இரையாகிறீங்க. நீங்க என்ன ஆகுறீங்க, இச்சைக்கு இரையாயிருங்க. அநேகருடைய வாழ்க்கை அப்படிதான். பரிசுத்தவான்கிற போர்வை தான் இருக்கே தவிர உள்ள பரிசுத்தம் இல்லை. யார் பரிசுத்தவான்? தன்னுடைய மாம்சத்தை தன் கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்கிற மனுஷன் தான் பரிசுத்தவான். யார் பரிசுத்தவான்? தன்னுடைய மாம்சத்தை இச்சைக்கு இடம் கொடுக்காமல் வைத்திருக்கவன் தான் பரிசுத்தவான். யார் பரிசுத்தவான்? தன்னுடைய மாம்சத்தை வேத வசனத்துக்கு உட்படுத்தி கீழ்ப்படுத்தி அடக்கினவன் தான் பரிசுத்தவான். உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? பரிசுத்தவான் இருக்கிறதுனால பரிசுத்தவான் சொல்லுங்க, நீங்க பரிசுத்தவான்களே கிடையாது. சரீரம், ஆவி, ஆத்துமா இவை மூன்றையும் பரிசுத்தமாக வைக்கக்கூடிய பலன் உள்ள மனுஷன் தான் பரிசுத்தவான். அது தனி ஒரு மனுஷனால முடியவே செய்யாது. அதனால அநேகருடைய வாழ்க்கை இச்சைக்கு இரையானதான ஒரு வாழ்க்கை, விழுந்துட்டேன் என்று சொல்லக்கூடியதான ஒரு வாழ்க்கை. எழும்பி நிற்க முடியல, நின்னாலும் கூட சில நாட்கள் தான் முடியுது, அதன் பிறகு மறுபடியும் மறுபடியும் விழுந்துறேங்கிறதான ஒரு வாழ்க்கை. 1 பேதுரு 2 அதிகாரம் 11 வசனம் வாசிங்க.
பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு போர் உண்டா. மாம்ச இச்சை என்ன செய்யுமா? உங்க சரீரத்துல இருந்து ஆத்மாவுக்கு விரோதமாக போர் செல்லும். இந்த ஆத்மாவுக்கு தெரியும் இது பரிசுத்தமாகத்தான் இருக்கணும். இந்த ஆத்மாவுக்கு தெரியும் இதுல கரை வந்தா மேல போக முடியாது. ஆனா அந்த மாம்ச இச்சை என்ன தெரியுமா செய்யும்? உங்களுக்குள்ள யுத்தம் பண்ணும். அங்க போ, அதை பாரு, இதை செய். இருக்கா இல்லையா? அதான் உண்மை. பிரியமானவர்களே இருக்கு, அந்நியர்களும் பரதேசிகளுமா இருக்கிற. அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த உலகத்துல நீங்க புவர், மிடில் கிளாஸ் அப்படியா இல்ல, நீ செல்வ சீமானா இருந்தாலும் உன்னுடைய நிரந்தரமான குடியிருப்பு பரலோகம். நீ அப்போ எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? உன் சரீரத்துக்கு இல்ல, உன் ஆத்மாவுக்கு.